தமிழக cable tv operator பொதுநல சங்கம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று தமிழகத்திலே இருக்கக்கூடிய கிராமப்புற நகர்ப்புற ஆபரேட்டர்களை அடிமையாக இருந்த காலகட்டங்களில் கேபிள் டிவி ஆபரேட்டருடைய உரிமைகளை பாதுகாக்க, கேபிள் டிவி ஆபரேட்டருடைய கௌரவத்தை பாதுகாக்க, அவர்கள் உருவாக்கிய தொழிலை சுயமாக நடத்த, தலைநிமிர்ந்து வாழ tcoa சங்கம் எடுத்த பல்வேறு முயற்சியின் அடிப்படையில் இந்த கேபிள் டிவி தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய அடிமை நிலையிலிருந்து மாற்றப்பட்டு சுயமாக கௌரவமாக தன்னுடைய தொழிலை தானே தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக தமிழகத்தில் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டருடைய நிலை மாறுவதற்கு தமிழக cable tv operator பொதுநல சங்கம் என்கிற அமைப்பு கடந்த இருபது ஆண்டு காலம் அதனுடைய பணிகளை அவர்களுக்காக இப்படிப்பட்ட இயக்க பணிகளை உருவாக்கி இருப்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் இந்தியாவில் வேறு எந்த மா வேறு எந்த மாநிலத்திலும் ஒரு சுய கௌரவத்தோடு நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு தமிழகத்தில் மட்டும்தான் என்பதை பெருமையோடு எங்கள் அமைப்பின் சார்பாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல இந்தியா முழுவதும் பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஆபரேட்டருடைய தொழில் என்பது ஒரு அடிமை தொழிலாக மாறி வருகிறது. தமிழகத்தில் மட்டும்தான் இன்றைக்கு ஒரு கூட்டுறவு மூலயமாக ஆபரேட்டர்கள் சுயமாக கௌரவமாக இந்த ஆபரேட்டர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே இந்த இயக்கம் உங்களுக்காக, இந்த இயக்கத்தின் சார்பாக உங்களுக்காக இருபத்தைந்து ஆண்டு காலமாக உழைத்த இந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நான் உடனடியாக அனைத்து கிராமப்புற நகர்ப்புற ஆபரேட்டர்கள் எந்த விதமான தயக்கமின்றி எந்த விதமான சுயநல கருத்துக்கும் முன்படாமல் இந்த இயக்கத்தை வளர்த்தப்படுவது மட்டுமல்ல, இந்த இயக்கத்திலே நீங்கள் உறுப்பினராக வேண்டும் என்பது பணிவன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது இயக்கத்திற்காக அல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய குடும்பத்தை பாதுகாப்பதற்காக, உங்களுடைய தொழிலை பாதுகாப்பதற்காக tcoa சங்கத்தில் உடனடியாக உறுப்பினர் ஆவீர் என்ற அறைகூவலோடு இந்த வீடியோ மூலம் கிராமப்புற, நகர்ப்புற தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆபரேட்டர்களும் சிக்னல் வேறுபாடின்றி, நிறுவனங்களுடைய வேறுபாடின்றி, சங்கமே ஒன்று என்ற அடிப்படையில் tcoa சங்கத்தில் உறுப்பினர் ஆவீர் ஆவீர் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.